சென்னை கோயம்பேட்டில் வீட்டின் அருகே நடந்து நடந்து கொண்டிருந்த சிறுமியை நாய் கடித்து குதறிய சம்பவம் அரங்கேறியுள்ளது. கோயம்பேடு நியூ காலனி பகுதியைச் சேர்ந்த வாணி என்பவருக்கு சொந்தமான நாய் அதே பகுதியைச் சேர்ந்த சிறுமி கடைக்கு சென்று வீட்டிற்கு திரும்பிய போது கடித்து குதறியது. இதில் படுகாயமடைந்த சிறுமி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அங்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இது தொடர்பான புகாரின் பேரில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
வந்து நான் ஸ்ரீ நான் வந் நான் வந்துன்னு இருக்கும்போது கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துன்னு இருக்கும்போது அந்த நாய் வெளில உள்ளேருந்து வெளியில் வந்து எனக்கு கடிச்சிச்சு. ஒடியா ஒடியா
அவங்க எல்லாம் வெளியே உட்காந்து
அவங்கெல்லாம் வெளியில் தான் உட்காந்துருந்தாங்க. அவங்க யாருமே வரல. அவங்க கடிச்சிட்டதுக்கப்புறம் தான் வந்து பிடிச்சாங்க. நடந்து கையில் கடிச்சிது, அப்புறம் காலில் கடிச்சிது, அப்புறம் இந்த அப்புறம் இங்கே கடிச்சிது.
காலில் தொடையில தொடையில எங் அந்த நாய் இருக்கக்கூடாதுங்க. எங்களோட கோரிக்கை தான். நான் அந்த நாய் இருக்கக்கூடாது. ரெண்டு வீட்டில் இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க, ரெண்டு நாய் வச்சுக்கிறாங்க. அவங்க ஏற்கனவே திருமாங்கல்ல வாடகை வாடகை இருந்துக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து நாய் இருக்கக்கூடாதுன்னு அவங்கள விரட்டி இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் வாடகை தான் இருக்கிறாங்க, சொந்த வீடு கிடையாது. அவங்க நாயை வச்சுக்கின்னு அது ஓடுனா கடிக்குன்றாங்க. நைட்டு போலீஸ்காரர் சொல்கிறாங்க, ஆமாம் ஓடுனா ஓடியார் கடிக்கும், ஓடுனா கடிக்கும், ஓடக்கூடாது. நான் எப்படி சார் அவங்க வீட்டுக்குள்ளே நாங்கள் ஓடினா எங்களை கடிக்கலாம். நாங்கள் பசங்க பொது வழியில் போதுங்க, பொது வழியிலே ஓடக்கூடாதுன்றாங்க. அவங்க நாயை அவுத்து விட்டு ஃப்ரீயாக ஆயா உக்காந்துக்கிறாங்க. சுபாவம் அது தைரியமானதெல்லாம் கிடையாது. ரொம்ப ராத்திரியால எனக்கு தூங்க விடல, அழுதுன்னே இருந்தாங்க. நான் தான் வளர்க்குறேன், என்னோட தான் இருக்குது என் பேர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.